ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு முருகன் வர்றாருன்னு வச்சுங்களா, இந்த ஒரு சில அறிகுறிகள்லாம் தென்படும். அதே மாதிரி ஒரு சில உயிரினங்கள்லாம் உங்க வீட்டு பக்கம் வரும், அடிக்கடி உங்க கண்ணில் படுற மாதிரி வரும். அதே மாதிரி இப்படிப்பட்ட அறிகுறிகளோ, அதே மாதிரி முருகன் உங்க வீட்டுக்கு வர்ற அறிகுறிகள் தென்பட்டாவோ உங்க வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் வரும், திடீர் செல்வம் சேரும், திடீர் பணக்கார யோகம் வரும், திடீர் கோடீஸ்வர யோகம் வரும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும், சரிங்களா, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத திடீர் மாற்றம், திடீர் ஏற்றம், திடீர் திருப்புமுனா உங்க வாழ்க்கையில நீங்க வந்து எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க, மிகப்பெரிய பதவியில இருப்பீங்க, மிகப்பெரிய கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது முருகனை வந்து நீங்க வந்து வணங்கணும்னு நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சி வருதுன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையில நீங்க பணக்காரங்களா மாற போறீங்கன்னு அர்த்தம். உங்க வாழ்க்கையோட உங்களை உங்களோட எதிர்காலத்தை அவர் பார்த்துக்குவாரு. அவர் பார்த்துக்கிறாருன்னு வச்சுங்களா, நீங்க நினைச்சதை விட அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு, இரநூறு மடங்கு, ஏன் ஆயிரம் மடங்கு உங்க வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாத்துவார். அப்படிப்பட்ட, அதாவது கேட்டதை விட அசுரத்தனமா அள்ளி அள்ளி கொடுக்குறவர் தான் முருகன். அதனால தான் முருகன் வந்து எப்பயுமே மலை மேலதான் இருப்பாரு. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? நீங்க வந்து அந்த மலை ஏறி போய் அவர் வணங்குனீங்கன்னு வச்சுங்களா, உங்க வாழ்க்கை வந்து மிக உயரத்துல போயிடும். நல்ல பணம், அதே மாதிரி நல்ல பதவி, நல்ல கௌரவம், நல்ல அந்தஸ்து, உங்க பதினாறு செல்வமும் உங்க வீட்டுல எந்த குறையும் இல்லாம நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அசுரத்தனமான ஒரு தெய்வம் தான் வந்து முருகன். அப்படிப்பட்ட முருகன் வந்து ஏன் மலை மேல இருக்காருன்னா, முருகனை வணங்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு உயரும். உங்க அந்தஸ்து, கௌரவம், பணம், புகழ் எல்லாமே அந்த அளவுக்கு உயர்ந்துரும். அப்படிப்பட்ட முருகன் வந்து உங்க வீட்டுக்கு வராருன்னு வச்சுங்களேன், உங்க வீட்டுல இன்னைக்கு நான் சொல்ற ஒரு சில அறிகுறிகள்லாம் வரும். மயில் அடிக்கடி வந்து உங்க கண்ணில் படும். அதே மாதிரி சேவல் அடிக்கடி கூவும். அதே மாதிரி முருகன் வந்து அந்த சம்பந்தப்பட்ட போஸ்டர்கள்லாம் பார்ப்பீங்க. நீங்க செல்போன் எடுத்தா கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா முருகன் வீடியோ வரும், முருகன் படம் வரும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் எங்கேயாவது போகும்போது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து முருகன், நீங்கள் நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா உள்ள முருகன் இருப்பார், இல்லை வந்து பஸ்ஸுக்கு வெளியில் முருகன் ஃபோட்டோ ஒட்டியிருக்கோம். இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட அறிகுறிகள் இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் யாராவது அவமான அவமானத்தை சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் முருகன். முருகனை மட்டும் நீங்கள் நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதையும், பெரிய பணக்காரன் ஆகிறதையும், உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு வீடு, சொந்த வீடு, சொத்து, பதினாறு செல்வங்களும் நிரம்பி வழியறத யாராலுமே தடுக்க முடியாது. உதாரணத்துக்கு என்னுடைய சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன். அதாவது நான் நேரில் பார்த்தது, அவங்க முருகனை வணங்கின பிறகு அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை நான் சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும், சரிங்களா? ஒரு சொந்தக்கார ஒரு ஒரு ஃபேமிலி, அவங்க சொந்தக்காரங்க தான் அவங்க. அவங்களோட பையனுக்கு கல்யாணம் நடந்தது. அந்த பையன் வந்து நல்ல பையன் நல்ல பையன் நல்ல வேலையில் இருக்கான். அதேமாரி பொண்ணு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல அழகான ஒரு அழகான பொண்ணு, நல்ல பணக்கார வீட்டில் பொண்ணுலேருந்து கல்யாணம் பண்ணாங்க. ஏன்னா அந்த பையன் நல்லா படிச்சிருக்கான், வேலையில் இருக்கான். இன்னும் அந்த அளவுக்கு வசதி கிடையாது பையன் வீட்டில். ஆனால் அந்த பொண்ணு வீட்டில் நல்லா வசதி வசதி பொண்ணு அழகாக இருக்கும். எல்லாருமே எப்பா என்னது இப்படி ஒரு பொண்ணா அப்படின்ற அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு அந்த அளவுக்கு நல்லா அழகான பொண்ணு. அது நல்லா குடும்பமாக அவங்க நல்லா வசதியான குடும்பம். ஆனால் இவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு அந்த பையன் வீட்டிலலாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் வந்து ஒன்றும் வசதி கிடையாது. ஏதோ ஏதோ ஒரு ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அப்படி ஒரு இடத்துல பொண்ணு கட்டிட்டான். பொண்ணு கட்டினதும் இவங்க இந்த பையனுடைய சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் பொறாமையில இருந்தாங்க. அதே மாதிரி அந்த பையன் நல்லா வச்சுதான், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, ரொம்ப அதாவது ஒரு லவ்வர்ஸ் இருந்தால் எப்படி இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒத்துமையாக இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் இப்படி ஒரு பணக்கார இடத்துல பொண்ணு கட்டானேன்ட்டு ஒரு பொறாமை அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மனசு கஷ்டம். ஐயோ நமக்கு பிள்ளைங்க கிடைக்கல, இவனுக்கு நல்ல வேலையிலையும் இருக்கான், பொண்ணு நல்ல முறையில் கட்டானே அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு வயித்தெரிச்சல் இருந்தாங்க எல்லாருமே. அப்போ வந்து அப்படியே ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. அது ஒரு வருஷத்துலேயே ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கடுத்து இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்க நல்லா இருக்காங்க. ஏதோ ஒரு இதில் ஆனாலும் அந்த பையனோட அம்மாவுக்கும் அவன் அவன் ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேருக்கும் இந்த மாமியார் மருமகள் சண்டை லேசாக அரசல் புரசலாக லேசாக இருக்கும். அது எல்லார் வீட்லேயுமே இருக்கும், அது லேசாக இருக்கும். இவன் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணணும். ஏதோ ஒரு நாள் வந்து அம்மா வந்து அம்மா மேலே ஒய்ஃபு கோவப்பட்டாங்கன்னு சொல்லி அம்மா கிட்ட பேசலைன்னு சொல்லி இவன் வந்து ஏதோ இவனுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை ஆகி போயிடுது. இது உடனே சொந்த பந்தங்கள்லாம் தெரிய வந்துட்டு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் பிரச்சனையாம ஏதோ சண்டையாமே, சின்ன சண்டை தான், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சண்டை தான். அதுக்கடுத்து அவங்க சரியாயிட்டாங்க. ஆனால் இது வந்து அவங்க சொந்தக்காரங்க மத்தியெல்லாம் அப்படியே பரவி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, சந்தோஷமாலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்களாம் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி எல்லாரையும் இவங்களை வந்து ஒரு மாதிரி பார்க்குறது. அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் என்ன தான் சண்டை தானே போட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அந்த அந்த சண்டைன்றதை வந்து பெரிய லெவலில் பரவிட்டுது. பரவுனது இவங்களால வெளியிலே தலை காட்ட முடியல. அந்த மாதிரி இந்த சொந்த பந்தங்களுடைய உண்மையான முகம் அப்போ தான். அப்போ ஒரு முருகன் கோயில், அவங்க அவங்க ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு பெரிய முருகன் கோயில். அங்கே போயிட்டு முருகா எங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும், இந்த மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் இப்படியாப்பட்டவங்களாம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இப்படி இருக்காங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டையை போய், அதான் அம்மா அது மாமியார் மருமக சண்டை, அதில் வந்து அம்மா பக்கம் கேட்டிருக்கிறான், அம்மா வந்து அந்த மாதிரிலாம் சொல்லாத அப்படின்ட்டுருக்கிறான். அதனால் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு, அவ்வளோதான். இதை போய் வந்து அந்த சொந்த பந்தங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பெருசுப்படுத்துதுங்களே அப்படின்னு இது பண்ணதான். அதுக்கு அடுத்தது ஒரு ஆறு மாதம் இவங்க வந்து செ இவங்க ஒர்க் பண்ணுறது சென்னை, அதுக்கடுத்து ஊர் வந்து சென்னை கிடையாது, அது வெளியூர், இவங்க சொந்த ஊர் சென்னையிலே இருந்தாங்க. அப்புறம் வந்து திரும்ப வந்து இவங்களுக்கு ஒரு ரெண்டாவது குழந்தை பிறகுது. அந்த ரெண்டாவது குழந்தை வந்து பையன் முருகனாகவே வந்து பிறக்கிறாரு. அந்த பையன் வந்து அப்படியே முருகன் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே பிறக்கிறாரு. பிறந்ததும் அத்தனை பேர் அவங்க மேலே இருந்த அந்த இதெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படி இப்படின்னு அந்த பேசுனாங்க பார்த்தீங்களா, அது அனைத்தும் அப்படியே மறந்துது, மறைஞ்சுது, அப்படியே மறைஞ்சுது. அதுக்கு அடுத்தது பழையபடி எப்பா இப்போ நல்லா இருக்காங்களே, சந்தோஷமாக இருக்காங்களேன்னு சொல்லி பழையபடி அதே மாதிரியே இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கடுத்து அந்த பையனுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடச்சி வெளிநாட்டுக்கு போனால் வெளிநாட்டில் போய் அங்கேயே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அன்னைக்கு வந்து வெளிநாட்டிலே பெரிய ஒரு கோடீஸ்வரனா இருக்கான். இன்னைக்கு வந்து அவனை வந்து அவன்லாம் வந்து எந்த சொந்தக்காரன் ஃபங்க்ஷன் கூட வர்றதில்லை. ஏன்னா அவனுக்கு நேரம் அந்த அளவுக்கு வந்து முக்கியம், அந்த அளவுக்கு அவன் பணம் சம்பாதிக்கிறான். சரியா, பெரிய கோடீஸ்வரன், ஒரு மாசத்துலயே பல கோடிக்கு அதிபதியாக இருக்கான். இன்னைக்கு வந்து அவனை வந்து எல்லாம் அப்படியே அண்ணாந்து பார்க்குறாங்க. எல்லாமே முருகனை வந்து வணங்கின பிறகு வந்த வளர்ச்சி தான் இது, அவங்களே சொன்னது. சரிங்களா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முருகனை வந்து நீங்கள் வந்து நீங்கள் வணங்கிட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத யாராலுமே தடுக்க முடியாது. சொந்தமாக இருக்கட்டும் பந்தமாக இருக்கட்டும், உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணானா நாளைக்கு அவன் அண்ணாந்து பார்க்குற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து உயர்த்தி காட்டுவார் முருகன். அப்படிப்பட்ட இந்த முருகனை வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து முருகன் வராருன்னு வச்சுக்கலாம், மயில் வந்து கத்தும், மயில் உங்கள் வீட்டுக்கு வரும். இல்லை நீங்கள் எங்கேயாவது போகும்போது மயிலை பார்ப்பீங்க, அது ஆண் மயிலாக இருந்தாலும் சரி பெண் மயிலாக இருந்தாலும் சரி, திடீர்னு முருகன் கோயிலுக்கு போகணுன்ற அந்த எண்ணம் தோணும். நீங்கள் போகிற வழியில ஏதாவது கடையில் முருகன் பேர் இருக்கும். இது எல்லாமே இப்படிப்பட்ட பல ரூபத்தில் அவர் வருவார். சரிங்களா? அதே மாதிரி இன்றில் அதே மாதிரி அந்த பையனுக்கு வந்து அவங்க முருகன் பேரே வச்சுட்டாங்க. எங்கே போனாலும் அதே மாதிரி அவங்க முருகனை வந்து எப்பயும் வழிபட்டுட்டு தான் இருப்பாங்க. எங்கே போனாலும் முருகனுக்கு அதாவது மயிலை பார்க்கறது, அதுக்கடுத்து இந்த ஏதாவது இது முருகன் போஸ்டரை பார்க்கறது, இந்த மாதிரி அவங்க கண்ணில் முருகன் தென்பட்டுக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு அவங்கக்கிட்ட நாலஞ்சு கார் இருக்கு. அவன் சொந்தக்காரனக்கிட்டலாம் ஒரு கார் கூட கிடையாது யாருக்கிட்டையும், நாலஞ்சு கார் இருக்குது, பெரிய ஒரு பெரிய சொந்த வீடு. இந்த மாதிரி இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில் அவங்கள யார் யாரெல்லாம் வந்து அவமானப்படுத்துனாங்களோ, யார் யாரெல்லாம் அவங்கள வந்து அதாவது சொந்தக்காரங்க வந்து ஏன்னா அவங்க நல்லா இல்லை, அதனால ஒருத்தன் நல்லா இருந்தானா அவன் எல்லாரோட கண்ணும் அவன் மேலே இருக்கும். ஒரு சின்ன சண்டைனா போதும், ஆஹா ஆஹா அப்படி இப்படின்ட்டு. அதாவது ஒரு என்னுடைய அனுபவத்திலே சொல்கிறேன், ஒரு ஊரில் ஒரு நல்ல ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த கௌரவமான குடும்பத்தில் அந்த ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துன்னா அது டக்குன்னு ஊர் ஃபுல்லாக பரவும். அது இதுவே அதே ஊரில் யாராவது வந்து ஒரு சின்ன ஒரு ஏழை குடும்பம் டெய்லியும் அவங்க சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அது வந்து பரவே பரவாது, அப்படியே அவங்க கிடக்குறான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இவன் நல்லா இருந்த பையனை வந்து ஐயோ அவங்க சண்டை போட்டுக்கிறாங்களா, அவங்களுக்குள்ள சந்தோஷமாவே இல்லை, சண்டை தான் போட்டுப்பாங்க போல் இருக்கு, எப்பயும் சண்டை போட்டுக்கிறாங்களே சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு சொல்லி இவங்களை வந்து வெளியிலே வந்து த வர விடாத அளவுக்கு ரொம்ப அப்போதான் உங்களுக்கு தெரியும், ஓகே சொந்தக்காரங்களாம் இப்படி தான் போல் இருக்கு, இவங்களாம் எல்லாருமே நல்லவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் சொந்தக்காரங்களுடைய உண்மையான முகம் அப்போ தான் தெரிஞ்சு. அதுக்கடுத்து முருகனை போய் வணங்கினதும் அப்படியே அடுத்தது ஆண் குழந்தை பிறந்து அப்படியே அனைத்து இதுவும் வந்து அப்படியே சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு. அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கையில வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு போய் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட முருகனை வந்து நீங்கள் கிருத்திகை சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமை, அதுக்கடுத்து வந்து இந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையில வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறது, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு நீங்கள் அண்ணாந்து பார்க்க பார்க்குற அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த முருகனை வந்து நீங்கள் வந்து கிருத்திகை அன்னைக்கும் சரி, சஷ்டி வழிபாட்டு அன்னைக்கு, அதுக்கடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை, இது அனைத்துமே முருகனுக்கு உகந்த நாள். இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு, ஐம்பது மடங்கு, நூறு மடங்கு பெரிய லெவலில் வந்து முருகன் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அவங்க எல்லாமே உங்கள் உங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.